காடுகள்ல பனை மரத்துல ஏறும்போது விடிய காலம் ராத்திரிகள்ல பனை மரத்துல இருந்து கீழே விழுந்துடுறாங்க. விழுந்துட்டா அவங்கள கொண்டு குறிப்பிட்ட நேரத்துக்குள்ள ஆஸ்பத்திரியில சேர்க்கறதுக்கோ, அதுக்கு முதல் உதவிகள் செய்யறதுக்கோ எந்த விதமான ஒரு உதவிகளும் இந்த காடு கரைகள்ல கிடையாது. அவ்வளவு கொடுமைகள்லையும் நாங்க இந்த தொழிலை உயிரை பணைய வச்சு, அன்னைக்கு எப்படி இருந்ததோ அதே மாதிரி மனித சக்தியை மட்டுமே மூலதனமா வச்சு நாங்களே மல்லு கட்டி இந்த பனை மரங்கள்ல ஏறுறோம். இப்போ ஆண்டாண்டு காலமா பல நூறு ஆண்டுகளா இதே மாதிரி நடந்துகிட்டு இருக்கு. இயற்கையை மட்டுமே நம்பி, எங்க உடல் திறமையை மட்டுமே நம்பி, ஏதோ கொஞ்ச காலத்துக்கு எங்க உடம்புல தெம்பு இருக்கிற வரைக்கும் இந்த வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் ஒரு குறிப்பிட்ட நாளைக்கு மேல இதை செய்ய முடியாம போனதுக்கு அப்புறம் எல்லாம் சும்மா தான் வீட்டுல ஆளுக்கு இருக்குது. இப்ப குழந்தைகளை படிக்க வைக்கவோ கொள்ளவோ எந்த ஒரு வசதியும் கிடையாது. ஏதாவது எங்களுக்கும் எங்க குழந்தைகளை முதல்ல படிக்க வைக்கிறதுக்கு ஏதாவது ஒரு வசதி செஞ்சா அதுவே ஒரு பெரிய புண்ணியமா இருக்கும். இனி உள்ள காலங்கள்ல இந்த தொழில் தன்னாலே நின்றோம். நிக்காத அளவுக்கு இந்த விஷத்தன்மை, மருந்து, பூச்சி மருந்து இதெல்லாம் இல்லாத ஒரு உணவுப் பொருளை அழிய விடாம பாதுகாக்கணும். அது இதுவரைக்கும் நாங்க செஞ்சிட்டோம், செஞ்சுக்கிட்டு இருக்கோம், நல்லாவே செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இனி உள்ள காலங்கள்ல எங்களால முடியாம போகும்போது அத சர்க்கார் நடவடிக்கை எடுத்து இதை வந்து வருங்கால சந்ததிக்கு இந்த கருப்பு கட்டி போய் சேர்ற மாதிரி செய்யணும். அதை செஞ்சா ரொம்ப புண்ணியமா இருக்கும். இன்னும் எவ்வளவு காலத்துக்கு இப்படி நடக்கும்னு சொல்ல முடியல. இப்ப அடுத்த தலைமுறை கிடையாது இந்த தொழில் பண்றது.
இதோட முடிஞ்சு.
ஆமா, இந்த எங்களோட இப்ப நாங்க தான் இப்போ இந்த தொழில் பண்றதுல கடைசியா இருக்கணும். அடுத்த தலைமுறை கிடையாது. ஆனா அடுத்த தலைமுறை படிப்பறிவாவது உருவாயிருக்கா அப்படின்னா அதுவும் கிடையாது. படிப்பறிவு இல்லாம எங்கோ மெட்ராஸ் இந்த பக்கங்கள்ல, சேலம் இந்த பக்கங்கள்ல கடைகள்ல தான் நிக்காங்க. எங்க பையங்கள்லாம் கடைகள்ல நின்று கூலி வேலை தான் பாக்குறாங்க. ஒரு 7 வயசு 8 வயசுலயே அந்த மாதிரி எல்லாம் போய்க்கிடக்கூடிய சூழ்நிலை தான் இங்க இருந்துகிட்டு இருக்கு. படிக்க வைக்க கூட எங்களால முடியல. நல்ல மார்க் வாங்கின சில மாணவர்கள் கூட மேல படிக்க முடியாம மறுபடியும் வேற ஏதாவது கூலி வேலைகளுக்கு தான் போய்கிட்டு இருக்காங்க. இந்த மாணவர் சமுதாயம் இன்னொரு முக்கியமான விஷயத்தை தெரிஞ்சுக்கணும். இன்னைக்கு தாய்ப்பால்ல கூட எத்தனையோ சதவீதம் குறிப்பிட்ட அளவு நச்சுத்தன்மை விஷப்பொருள்லாம் கலந்துருக்குன்னு சொல்லி மருத்துவ அறிக்கை சொல்லுது. ஆனா உலகத்திலேயே எந்த ஒரு நச்சுத்தன்மையும் எந்த ஒரு விஷத்தன்மையும் கலக்காத ஒரு உணவுப் பொருள் இந்த பதநீரும் அதுல இருந்து வர்ற அந்த கருப்பட்டி. பண்றவங்க குடியிருக்கிறது 99% எல்லாமே ஓலை வீடுகள், கூரை வீடுகள். 6 மாசத்துக்கு ஒரு தடவை பிரிச்சு எங்களுக்குள்ளேயே அடுத்தடுத்த இடத்துகள்ல கட்டிக்கிட்டு ஏதோ எலி வலைகளை தோண்டி குடியிருந்த மாதிரி அங்கங்க அங்கங்க நாங்கெல்லாம் இருந்துகிட்டு படாத பாடுபட்டுக்கிட்டு புள்ள குட்டிகளோட இருக்கோம். எங்களுக்கெல்லாம் ஒவ்வொரு குறிப்பிட்ட இடங்கள்ல குடியிருப்புகள் அமைச்சு ஏதாவது சர்க்கார் எங்களுக்கு வீட்டு வசதி திட்டங்கள் ஏதாவது பண்ணி தந்தா இன்னும் ரொம்ப புண்ணியமா இருக்கும். குழந்தைகள் படிப்பு, அப்புறம் எங்களுக்கு ஒரு இருக்கிற இடம், எங்களுக்கு குடிக்கிறதுக்கு கஞ்சி, இந்த மூணு கிடைச்சா போதும். இதுக்கு எங்களுக்கு நீங்க பிச்சை போடுங்க, எல்லாவது ஏதாவது இனாமா தாங்கன்னு நாங்க கேட்கல. எங்க தொழில் பண்றதுக்கு மூலதனமா லோன் கொடுங்க, அல்லது நாங்க செய்யற உற்பத்தி பண்ற அந்த பொருட்களை அரசே கொள்முதல் பண்ணி எங்களுக்கு ஏதாவது கட்டுமான ரேட்டு நாங்க மூணு வேளை சாப்பிடுறதுக்கு ஏதாவது வழி செய்யற மாதிரி அவங்க ஏதாவது செஞ்சா கூட எங்களுக்கு போதும். அந்த பிரச்சனையை நீங்க தீர்த்தா ரொம்ப புண்ணியம். இந்த மாணவர் சமுதாயமாவது, இன்னி வர்ற மாணவர் சமுதாயமாவது இந்த படத்து மூலமா எங்களுக்காக ஒரு கண்டுபிடிப்புகளை நீங்க செய்யணும். அப்படி செஞ்சா எங்க தலைமுறை உங்களை வணங்கும்.